natrinai padal. குறிஞ்சி தோழி தேறுதல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வரைவு நீட ஆற்றாமை கண்டு தலைமகள் தோழியை ஆற்றுவித்தது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தோழி. நெகிழ்ந்த தோளும் வாடிய வரியும் தளிர்வனப்பு இழந்த என் நிறனும் நோக்கி யான் செய்தன்று இவள் துயர் என அன்பின் ஆழ வாழி தோழி வாழை கொழுமடல் அகல் இலை தளி தலை கலாவும் பெருமலை நாடன் கேண்மை நமக்கே விழுமமாக அறியுநர் இன்று என் கூறுவை மன்னோ நீயே தேறுவன்மன் யான் அவருடை நட்பே. தோழி தளர்வடைந்த தோளையும் வாட்டமுற்ற இரேகையும் மாந்தளிரின் தன்மை போன்ற அழகு இழந்த எனது நிறத்தையும் நோக்கி என்னால் இவளுக்கு இத்துயர் செய்யப்பட்டது என்று கூறி என்பாலுள்ள அன்பின் மிகுதியினால் நீ அழாதே கொள், நெடுங்காலம் வாழ்வாயாக. வாழையின் கொழுவிய மடலகன்ற கட்டை குருத்தாகிய இலையிலே தாற்றினுள்ள இனிய நீர் கலந்து தங்கியிருக்கும் பெரிய மலை நாடனுடைய நட்பானது நமக்குத் துன்பமாயிருக்கவும் அதனை அறிபவர் இல்லையே என்று கூறா நிற்பை ஐயோ, அவருடைய நட்பை நான் மிக நன்றாகத் தவுந்திருக்கின்றேனாதலால் ஆற்றியிருப்பேன் காண். natrinai padal தலைவியின் துயரத்தை விவரிக்கிறது. தோழி தலைவியின் வாடிய தோற்றம் கண்டு வருந்தி இவள் துயருக்கு நானே காரணம் என்று தன்னை நொந்து அழுகிறாள். அப்போது தலைவி தோழியிடம் தலைவனின் மலையக நட்பின் ஆழத்தை தான் அறிந்திருப்பதாகவும் அதை யாரும் உணரவில்லை என நீ வருந்த வேண்டாம் என்றும் கூறுகிறாள். தலைவன் பிரிவால் வாடினாலும் அவன் நட்பின் மீது நம்பிக்கை கொண்டு தலைவி தோழியைத் தேற்றுகிறாள்.